ஒரு கமெண்ட் ஒன்றை படித்தேன். அந்த கமெண்டில் ஒரு இசையமைப்பாளரை ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டமே சேர்ந்து கழுவி ஊற்றிருக்கு. ஊற்றுனா ஊற்று, அந்த ஊற்று இந்த ஊற்று இல்லை, சரியான ஊற்று. வேற யாரும் இல்லை, இப்போ vidamuyarchi படத்துக்கு இசையமைத்த Anirudh அவர்களை தான். அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அஜித்தையும் அஜித்தோடைய நடிப்பையும் டான்ஸையும் பெருசாக பாராட்டி பேசியிருக்காங்க. அந்த பாடலையும் ரொம்ப பாராட்டி பேசியிருக்காங்க ஒரு கூட்டம். ஆனால் அதே அளவு கூட்டம் அந்த பாடலை இசையமைத்த Anirudh தை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. எப்படி ஊற்றிருக்காங்கன்னா கழுவி கழுவி. காரணம் என்னன்னு உள்ளே போய் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தா, ரீசெண்டாக மலையாளத்தில் ரிலீஸ் ஆன ஃபகத் ஃபாசில் நடித்த ஆவேசம் படத்தில் உள்ள இலுமினாட்டி படத்தோ சாங்கோட காப்பி தான் இந்த vidamuyarchi படத்தோட சாங் அப்படின்ட்டாங்க. நமக்கு முதல்ல கேட்கும்போது என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, நம்ம பெருசாக இந்த இசைக்குள்ள இது எந்த அளவு எந்த படத்தோட இசையில் வந்தது, எதில் வந்தது, இதில் வந்ததுன்னெல்லாம் பார்க்கறதில்ல. Anirudh காப்பி அடிப்பார்னு தெரியும், இருந்தாலும் நமக்கு இசை கேட்குறதுக்கு நல்லா இருக்கா, அதோட சரி அப்படியே விட்டுட்டு போயிடுறது. இவ்வளவு கமெண்ட் வந்த அப்புறம் இந்த ரெண்டு பாடல்களையும் தனித்தனியாக கேட்கணுமேனு சொல்லிட்டு ரெண்டு பாட்டு தனித்தனியாக கேட்டால் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் Anirudh காப்பி அடிப்பார், அதுக்காக இவ்வளவு இப்போ ரீசெண்டாக வந்த படத்துலேருந்து காப்பி அடிப்பாரா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய டவுட்டு. ஏன்னா காப்பிக்கு பேர் போனவர்கள் தான் Anirudh டும் நம்ம அட்லியும். அவங்க காப்பி அடிக்கிறதுல ஒரு தனி ரகம். இருந்தாலும் நம்ம Anirudh பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த படங்கள்லையோ பாடல்களையோ டக்குன்னு எடுத்து போட மாட்டார். அந்த பாடல்களை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு, ஓ இந்த பாடலோட இசை வந்து இந்த பாட்டோட இசை தான் சொல்லிட்டு நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 4-5 மாதம் ஆயிரும். ஏன்னா அவ்வளவு ரிஸ்க் இருக்கும். எங்கண்டாவது ஒரு பழைய படத்துலேருந்து யாரும் அந்த பாட்டை கேட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த பாட்டில் உள்ள இசையை எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் கொடுப்பாரு. ஆனால் இவ்வளவு ரீசெண்டாக இறங்கின ஆவேசம் படத்தில் உள்ள சாங்கை எப்படி எடுத்தாருன்னு தெரில. ஒருவேளை இந்த ஆவேசம் படத்தில் வந்த இந்த சாங்கு கூட அவங்க காப்பி அடித்ததோ என்னமோ, Anirudh இந்த படத்தில் உள்ள பாட்டை காப்பி அடிக்கலைன்னா அப்போ வேற ஏதோ ஒரு படத்தில் உள்ள ஒரு பாட்டை காப்பி அடித்து தான் இந்த சாங்கை போட்டிருக்காரு. அப்போ ஆவேசம் பட இசையமைப்பாளரும் அந்த பாடலில் தான் காப்பி அடிச்சிருப்பாரோ ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஒரே பாடல்களை தான் பார்த்து இசையமைச்சாங்கன்னா அந்த பாடல் என்ன பாடல்னு சொல்லிட்டு தான் இனி தேடி எடுக்கணும் போல இருக்கு. அதை நம்ம தேடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன சொல்கிறது, அந்த மீடியா சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க அதை கூடிய சீக்கிரம் அதை தேடி கண்டுபிடிச்சி போட்டுருவாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவோட பவர் அப்படி. சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களோட முழு நேர வேலையே இதுதான். ஒரு பாடல் வந்திருக்குன்னா பாடலை பாடலாக பார்க்காம அது எந்த படத்தோட காப்பி, எந்த பாடலோட காப்பி, எந்த இசையோட காப்பின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கிறதுல நம்ம ஆளுங்களை அடிச்சிக்கவே முடியாது. கூடிய சீக்கிரம் இந்த ஆவேசம் ப்ளஸ் vidamuyarchi இந்த ரெண்டு பாடல்களோட காப்பி எங்கண்டு எடுத்ததுன்னு சொல்லிட்டு வந்துடும்னு நம்பலாம். அஜித்தை இந்த பாட்டுக்கு பாராட்டி தள்ளியிருக்காங்க. ஏன்னா அஜித்தோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த அளவு அஜித்தை பாராட்டியிருந்தாங்களோ அந்த அளவு நம்ம ராக் ஸ்டார் குட்டி Anirudh தை கழுவி ஊற்றிருக்காங்க. ஊற்றுனா ஊற்று, எங்கே போய் ஊற்று, உங்கள் ஊற்று இல்லை, அவ்வளோ ஊற்று ஊற்றிருக்காங்க. அந்த vidamuyarchi பாடல்களுக்கு கீழே இருக்க கமெண்ட்டுகளை எல்லாம் போய் பாருங்கள். நான் பொய்யெல்லாம் சொல்ல, நீங்கள் ஒருக்கா போய் பாருங்கள். அதில் எவ்வளவு கழுவி ஊத்தல்கள் நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். டைம் இருந்தால் போய் பாருங்கள்.